அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு எதிர்பாராதது. கதையாசிரியர் பொன் குலேந்திரன். கதை பதிவு ஜூலை 5, 2016. ஈழத்தில் இருந்து புலம்பெயர்ந்த கனடாவில் வாழும் தமிழ் மக்களின் இளம் சந்ததிகளுக்கிடையே திருமணம் என்பது இருவர் மனங்கள் ஒத்துப்போகும் தேர்வாக இருக்கிறது. சிலர் அத்தேர்வை எவ்வளோ கவனமாக நடத்தினாலும் சில சமயங்களில் தோல்வியடைந்து விடுகிறார்கள். அவர்கள் நினைப்பது ஒன்று, சில சமயம் நடப்பது வேறொன்று. பல்லினங்கள் வாழும் கனடாவில் பெண்களையோ அல்லது ஆண்களையோ இல்லற வாழ்வுக்கு தேர்ந்தெடுப்பதில் எமது இளம் சந்ததி எவ்வளோ கவனமாக செயல்படுகிறார்கள் தெரியுமா? தீர்மானங்கள் எடுப்பதற்கு பெரிதும் தயங்குகிறார்கள். வயது ஏறுகிறதே என்ற கவலை தாயத்தில் வாழும் பெண்களைப் போல் இங்குள்ள பெண்களுக்கு இல்லை. ஊரில் கல்யாணம் பேசி போகும்போது பெண்ணின் வயது என்ன என்பது முக்கிய கேள்வி. நீண்ட காலம் திருமணமாகாமல் இருந்தால் காரணம் சொல்லியாக வேண்டும். அதற்கு பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், பொருத்தமான ஜாதகம் வந்து சேரவில்லை என்பதை சாட்டாக தரகர் சொல்லி தப்பித்து விடுவார். தங்கள் வாழ்க்கையில் சிறு தவறு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக எமது கலாச்சாரத்தை மதிக்கும் தன்மை, பிற இனங்களில் குடும்ப வாழ்க்கை முறைகள், பெற்றோர்களின் விருப்பு வெறுப்பு, மதிப்பு போன்றவையில் தேர்வு தங்கியுள்ளது. பல்கலைக்கழகங்களில் படித்து வெளியேறும் போதே 4 ஆண்டுகள் தம்மோடு கூடி பழகி படித்த ஆணையோ அல்லது பெண்ணையோ தனது இல்லற வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுத்து திருமணம் செய்வது இன்று வழக்கமாக இருந்து வருகிறது. இதற்கு பல பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. காரணம், அவர்கள் கருத்து மதிக்கப்படுவதில்லை. ஒரு சில குடும்பத்தில் ஒருவனையோ அல்லது ஒருத்தியோ தேர்ந்தெடுத்து பல காலம் பழகி அதன் பின்னர் திருமணம் செய்வது என்பது சிலருக்கு கிட்டும் அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். அப்படி கிட்டிய அதிர்ஷ்டத்திற்கு சில சமயங்களில் சில ஆண்டுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் சில ஆண்கள் பெண்களை தேர்ந்தெடுப்பதில் மிக கவனமாக செயல்படுகிறார்கள். அதே போன்றுதான் பெண்களும். கனடாவில் வளர்ந்த பெண்கள் வேண்டவே வேண்டாம். அவைகள் வரப்போகும் கணவனோடு கூடி பழகி பல மாதங்களுக்கு பின்னர் தான் பழகியவனை கணவனாக ஏற்பதா இல்லையா என்று தீர்மானிக்கிறார்களாம். வரப்போகும் கணவனின் குணத்தை பற்றி நல்லாக அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாம். தம் விருப்பங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய ஒருவனோடு பேசி பழகி அவள் மனதில் உள்ளதை அறிந்த பின்னர் தான் திருமணமாம். இது ஒரு மாதம் காலம் எடுக்கலாம். ஏன் சில சமயங்கள் பல மாதங்கள் கூட எடுக்கலாம். ஜாதகம், ஜாதி அந்தஸ்து பார்ப்பதெல்லாம் சுத்த ஹம்பக். தன் உழைப்பையும் படிப்பையும் மட்டும் நம்பி அவன் வாழக்கூடாதாம். தமக்கு கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாதாம். இந்த கோட்பாடுகளை பல பெண்கள் சொல்ல அறிந்த எனக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போலிருந்தது. அதனால்தான் கனடாவில் பெண் எடுப்பதில்லை என தீர்மானித்தேன். தாயகத்தில் தான் எனக்கு பெண் வேண்டும் என்று போக்கை கொண்டவனாக மாறினேன் நான். தமிழ் கலாச்சாரம், பண்பு, ஒழுக்கம், அடக்கம், குனிந்த தலை நிமிராத போக்கு, இப்படி எனக்குள் பல எதிர்பார்ப்புகள். என் நண்பர்கள் என் போக்கை பார்த்து என்னை கேலி செய்தார்கள்.
என்னடா உனக்கு பைத்தியமா? கையில வெண்ணெய் இருக்க ஊரில் ஏன் அலைவான்? நீ இலங்கையில் வேலை செய்வதாய் இருந்தால் உனக்கு கொள்கை சரியானதுதான். ஆனால் நீ கனடாவுக்கு அகதியாக வந்து இப்போது சிட்டிசனாகி நல்ல வேலையில் வேறு இருக்கிறாய். இந்த 8 வருட கனடா வாழ்க்கை உன்னை புது மனிதனாக மாற்றவில்லையா? கனடாவில் படித்த தமிழ் பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதில் எல்லோரும் நீ நினைப்பது போல் ஒரு வழி போக்கு உள்ளவர்கள் அல்ல. பல ஆண்களுடன் சரளமாக பழகும் சுபாவம் கொண்டவர்களும் அல்ல. அவர்களின் ஒருத்தியை பார்த்து கல்யாணம் செய்யாமல் ஊருக்கு போய் பெண் பார்த்து முடிக்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாயே, காலத்தோடு ஒத்து போகிறாய் இல்லையே? இலங்கை என்றால் பெண்ணை பற்றி குடும்பத்தை பற்றி 4 பேரிடம் விசாரிக்கலாம். ஒளிந்திருந்து கூட பெண்ணை பார்க்கலாம். அதோடு கனடா கலாச்சாரத்தை நன்கு அறிந்தவர்களாக இருப்பாள். ஊரிலே இப்ப இருக்கிற நிலைமை இல்லை. என்ன செய்ய போகிறாயோ தெரியாது. கிராமத்திற்கு கிணற்று தவளை போல் வாழ்ந்த பெண் உனக்கு ஒத்து வராது. தினமும் கோயில் குளம் பிடிக்காத விரதங்கள் இல்லை. பெற்றோர்கள் கீரிய கோட்டை தாண்டாதவர்கள். உனக்கோ மீன் இறைச்சி இல்லாமல் சாப்பாடு இறங்காது. வீட்டை விட்டு வெளியே வந்து அவர்கள் பலரோடு பேசி பழகுவதும் கிடையாது. அவர்களில் ஒருத்தியை திருமணம் செய்ய வேண்டும் என்று கனடா வாழ்க்கையில் வாழ்ந்த நீ நினைப்பது மடைத்தனம். நீ கல்யாணம் முடிந்த பிறகு உடனடியாக உன் மனைவியை உன்னோடு கனடாவுக்கு கூட்டி வர முடியாது. அது தெரியுமே உனக்கு. அப்படி வந்தாலும் ஒரு நல்ல வேலை அவளை அனுப்ப பல மாதங்கள் எடுக்கும். அதுவரை அவள் வீட்டுக்குள் சிறைப்பட்டிருக்க வேண்டி வரும். ஒரு வருஷத்திற்கு மேல் எடுக்கும் அவளுக்கு விசா கிடைக்க என்று நண்பர்கள் என்னை எச்சரித்தார்கள். இருக்கட்டுமே, இலங்கை பெண் எடுத்து ஒரு சில வருடங்களில் விவகாரத்தில் போய் முடிந்த பலரை பார்த்திருக்கின்றான். கனடாவில் மேற்கத்திய ஸ்டைலில் வாழ நினைக்கட்டும். உடுப்பை மாற்றுவது போல் கணவனை மாத்துகிறான். எனக்கு அது சரிப்பட்டு வராது மச்சான் என்று தனது கருத்தை தெரிவித்தேன். என்னோடு வேலை செய்த சாந்தா என்ற தமிழ் பெண் எங்கள் கம்பெனியில் வேலை செய்த வரதனை காதலித்து திருமணம் செய்தவள். அவர்கள் திருமணம் 4 வருடங்கள் தான் நிலைத்தது. இப்போது கையில் ஒரு குழந்தையோடு தனியாக தாயுடன் வாழ்ந்து வருகிறாள். அவளுக்கு விவாகரத்து செய்து தனியாக வாழும் ஒரு சைனாக்காரன் கூட தொடர்பாம். அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. அது அவளுக்கு வசதியாயிற்று. விரைவில் அவள் திரும்பவும் திருமணம் செய்ய போகிறாளாம். பிள்ளையோடு அவளை அவன் ஏற்றுக்கொள்ள ரெடியாம். அவனோடு வாழ்ந்து அவனை பிடிக்காவிட்டால் திரும்பவும் விவாகரத்தா? வரதன் சாந்தாவை ஏதோ ஒரு காரணத்தை காட்டி விவாகரத்து செய்து அவனும் மறு திருமணம் செய்து கொண்டான். இலங்கை மன வாழ்க்கை ஏதோ கார் மாற்றுவது போலாகிவிட்டது. இது போன்ற நிலைமையை நான் வரவேற்க தயாராகவில்லை. எனது மனதுக்கு விரும்பிய பெண்ணை ஊரில் எடுத்தால் அங்கு வளரும் பெண்கள் பெற்றோரின் கட்டுப்பாட்டுக்குள் நன்றாக வளர்பவர்கள். கனடா மாப்பிள்ளை என்ற பட்டத்திற்காக எனக்கு எத்தனையோ பெண்கள் ஊரில் பேசி வந்தனர். என் பெற்றோர் பல பட்டங்களை பார்த்துவிட்டு தள்ளி வைத்து விட்டேன். ஆனால் சுபத்ராவின் படத்தை கண்டவுடன் நான் மறுப்பு தெரியவிக்கவில்லை. காரணம், ஊரில் நான் படித்த கல்லூரியில் அவள் எனக்கு 3 வகுப்புகள் குறைவாக படித்தது உடனே என் ஞாபகத்திற்கு வந்தது. சுபி அப்படித்தான் அவளை அவளது சிநேகிதிகள் அழைப்பார்கள்.
சுபி அப்படி பெரிய அழகிய இல்லாவிட்டாலும் படிக்கும்போது ஒழுக்கமான மாணவி என்று பெயர் பெற்றவள். சுமாரான பொது நிறம், ஆனால் என்னை விட நிறம் கூட. படிக்கும்போது அவளோடு எனக்கு பேச கிடைத்த சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. அவளது பார்வையில் அவ்வப்போது ஒரு தனி கவர்ச்சி இருந்தது. அதை மட்டும் நான் கண்டேன். நீண்ட தலைமயிர். அவள் நடக்கும்போது நீண்ட பின்னலில் அசைவை கண்டு ரசிப்பேன். அவள் இலகுவில் எவரையும் தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டாள், சிரிக்க மாட்டாள். பார்த்தால் தன் கற்பு பறி போய்விடும் என்ற எண்ணமோ என்னவோ தெரியாது. படிப்பில் அவ்வளவு கெட்டிக்காரி என்று சொல்ல முடியாது. கொஞ்சம் பாடக்கூடிய திறமை இருந்தது. அவளது தாயும் அந்த கல்லூரியில் படிப்பிப்பதினால் தன்னை மற்ற ஆசிரியர்கள் அவதானிக்கின்றார்கள் என்ற பயத்தினால் மாணவர்களுடன் பேசுவதை தவிர்த்தாள். வீட்டிலும் கட்டுப்பாடு போல. படிக்கும்போது அவளுக்கு ஒரு காதல் இருந்ததாக வதந்தி இருந்தாலும் நான் நேரடியாக காணவில்லை. அப்படி இருந்திருந்தால்தான் என்ன? பள்ளிக்கூட காதல் மலராத மொட்டு போன்றது. சுபியின் ஒரே சகோதரி திருமணமாகி லண்டன் சென்று விட்டாள் என்பது மட்டும் எனக்கு தெரியும். அவளுக்கும் இவளுக்கும் 6 வயது வித்தியாசம். சுபியோடு நான் பேசியது குறைவு. ஒரே ஒரு தடவை டீச்சரை சந்திக்க வீட்டுக்கு போன போது கதவை திறந்து, அம்மா கைவேலையாக இருக்கிறா, உள்ளே வந்து இருங்கோ என்று விருக்கென்று சொல்லிவிட்டு அறைக்குள் ஓடி போனதும் இன்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. தனது அறைக்குள் இருந்து ஜன்னல் ஊடாக என்னை கவனிக்கிறாளா என்று பார்த்தேன். ஆனால் அவளது கவர்ச்சியான கண்களை தேடினேன், காணவில்லை. கல்லூரியில் அவளை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைத்தாலும் நேரே என்னை பார்க்க மாட்டாள். அப்படி ஒரு நல்ல ஒழுக்கமான கூச்சமுள்ள பெண் அவள். நல்ல குணமான பெண் கிடைக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்த போதுதான் எனக்கு சுபத்ராவின் படம் போஸ்டில் ஊரிலிருந்து பெற்றோரிடமிருந்து வந்தது. பார்த்தவுடன் சுபிதான் நான் தேடிய பெண் என்று உடனே தீர்மானித்து விட்டேன். இப்படி ஒரு நல்ல குணமுள்ள அடக்கம் ஒடுக்கமான பெண்ணை பார்த்து திருமணமான என் நண்பர்கள் பொறாமைப்பட வேண்டும் என்று தான் எதிர்பார்த்தேன். அவர்களுடைய மனைவிமாருக்கும் அவளது நடத்தை ஒரு வழிகாட்டியாக இருக்கட்டுமே என நினைத்தேன். மறுகணம் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஒப்புதல் கொடுத்தேன். சுபியின் தாய்க்கு நான் அவளின் பழைய மாணவன் என்றபடியால் உடனே என்னை பிடித்து விட்டதாம். 6 மாதங்களுக்கு முன்னர் ஊரில் போய் திருமணம் செய்து அவளோடு இருக்கிழமை வாழ்ந்து விட்டு வந்தேன். வாழ்ந்துவிட்டு வந்தேன் என்பதை விட அவள் வீட்டில் இருந்து விட்டு வந்தேன் என்றுதான் பொருத்தம். புதுமண பெண் என்றபடியால் பயத்தாலோ அல்லது பெண்ணுக்குரிய கூச்சத்தாலோ அல்லது மணமான பெண் எவ்வாறு கணவனின் ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அறியாமையிலோ என்னவோ அவள் என் ஆசையை பூர்த்தி செய்யவில்லை. அதோடு தனக்கு மாதவிலக்கு என்று சாட்டு சொல்லி என்னை சில நாட்கள் ஒதுக்கி வைத்து விட்டாள். என் தாகத்தை அவளால் தீர்க்க முடியவில்லை. ஆரம்பத்தில் என்னிடமிருந்து ஒதுங்கி ஒதுங்கி போனாள். அதனால் அவள் மேல் நான் கோபப்படவில்லை. அவளது வெகுளித்தனத்தை இட்டு பரிதாபப்பட்டேன். அப்படி ஒரு பெண்ணை நானே விரும்பி தேர்ந்தெடுத்தால் இதையெல்லாம் நான் பொறுத்து கொள்ள வேண்டும் தானே. முன்பின் தெரியாதவனை எப்படி அவளால் திடீரென்று ஏற்க முடியும் என்ற பயமோ தெரியாது. என்னுடன் நெருங்கி பழக சற்று தயங்கினாள்.
ஏ சுபி, உனக்கு என்ன கல்லூரியில் படித்த காலத்திலிருந்து தெரியும் தானே? இப்ப நான் உனக்கு தாலி கட்டிய கணவன். உன்னை போல் நல்ல குணசாலி எனக்கு மனைவியாக வேண்டும் என்பதற்காக நான் கனடாவில் பெண் எடுக்காமல் இவ்வளவு தூரம் வந்து ஊரிலே உன்னை கல்யாணம் செய்தேன். இங்க உள்ள பெண்களுக்கு கனடா மாப்பிள்ளை அதுவும் நல்ல உத்தியோகத்தோடு கிடைப்பது அதிர்ஷ்டம். நான் கனடாவுக்கு போனவுடன் வெகு சீக்கிரம் உனக்கு விசாவுக்கு ஆயத்தம் செய்கிறேன். உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது சுபி. சுபத்ரா ஒன்று பேசாமல் தலை குனிந்தபடியே இருந்தாள். அவள் முகம் வியர்த்திருந்தது. அவள் கையை நான் பற்றிய போது அதில் நடுக்கத்தை கண்டேன். ஏன் சுபி, உனக்கு என்ன பிடிக்கலையா சொல்லு, அல்லது கனடாவுக்கு வர பயமா என்று சொல்லு. அது ஒன்றுமில்லை, இது எனக்கு புது அனுபவம் என்றாள் உதட்டுக்குள். பயப்படாதே, நான் உன்னை பூ போல பார்ப்பேன். நான் எதையும் உனக்கு விருப்பமில்லாமல் செய்ய மாட்டேன் என்று அவளுக்கு மனதைரியத்தை கொடுத்தேன். 2 கிழமையில் நான் அவளை பிரிந்து கனடா புறப்பட்ட போது அவளது முகத்தில் ஏக்கம் தொனிந்ததை என்னால் உணர முடிந்தது. பிரியமனம் இல்லாமல் திருமணமாகியும் கணவனின் கடமையை பூர்த்தி செய்ய முடியாது தாகத்துடன் அவளை பிரிந்தேன். அவளது மனதில் என்ன இருந்ததோ எனக்கு தெரியாது. ஆனால் கண்களில் கண்ணீர் வழிந்ததை கண்டேன். கல்யாணம் செஞ்சு பிரம்மச்சாரி என்ற நிலை. என் நிலையை நண்பர்களுக்கு சொன்னால் அவர்கள் சிரிப்பார்கள். இதுக்குத்தான் ஊரிலே போய் பெண் எடுத்தாயா என்று என்னை பகிடி பண்ணுவார்கள். என் திருமணம் நடந்து 7 மாதங்கள் உருண்டோடியது. ஒரு கனவு போலிருந்தது. விசா வர தாமதமாயிற்று. அடிக்கடி கால் பண்ணி அவளோடு பேசுவேன். அவளது அழுகை மட்டும்தான் மறுபக்கத்தில் கேட்கும். ஏதோ அவள் சொல்ல நினைப்பாள். ஆனால் வார்த்தைகள் வெளிவராதது போல் எனக்கு இருந்தது. நான் தொடர்ந்து நிறைய பேசுவேன். அதற்கு அவள் ஒரு சில பதில்கள் மாத்திரமே சொல்லுவாள். அவளுக்கு ஏது வீட்டில் பிரச்சனையோ, திரும்பவும் ஒரு மாதம் லீவ் எடுத்துக்கொண்டு ஊருக்கு போய் வருவோமா என்று கூட யோசித்தேன். நான் பாவி. அந்த நேரம் பார்த்து எனக்கு மேனேஜராக ப்ரொமோஷன் வந்து ஒரு செக்ஷனுக்கு பொறுப்பாகி விட்டு விட்டார்கள். லீவு ஒரு வருடத்திற்கு தர மறுத்து விட்டார்கள். என்ன செய்ய, உத்தியோகமா மனைவியா என்ன நிலை. கனேடிய இமிகிரேஷனை திட்டி தீர்த்தேன். கணவன் மனைவியை இவ்வளவு காலம் பிரித்து வைத்த பாவம் உங்களை சும்மா விடாது என்று வாயுக்குள் வந்தபடியே திட்டினேன். உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு, எனக்கு தெரிந்த ஏஜென்சிக்காரன் ஒருவன் இருக்கின்றான். அவன் மூலம் அவளை 2 கிழமைகளில் கனடாவுக்கு கூப்பிடலாம். ஆகச் செலவு 12 லட்சம் ரூபாய் என்றான். எனக்கு அவன் சொன்ன குறுக்கு வழியில் போக விருப்பமில்லை. அவள் சட்டப்படி வர வேண்டும் என்பதுதான் எனக்கு சரியெனப்பட்டது. கடிதமும் டெலிஃபோன் கால்களும் தான் எனக்கு உதவின. ஆனால் எனக்கு அவள் முகத்தை பார்க்க வேண்டும் போலிருந்தது. நான் எம்பியின் OPS படிகளில் ஏறி இறங்காத நாட்கள் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த பாழா போன சுனாமி வந்து எனது மனைவியின் விசாவை மேலும் தாமதிக்க வைத்து விட்டது. சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசா கொடுப்பதை முதலில் கவனித்தார்கள். அவர்களுக்கு எனக்கு பரிதவிப்பு தெரியவா போகிறது.
என் நண்பர்கள் எனக்கு தாம் முன்பு எச்சரிக்கை செய்ததை நினைவூட்டி என் ஆத்திரத்தை கிண்டினார்கள். எனது திட்டுகள் கனடா அரசின் காதில் கேட்டதோ என்னவோ, கடைசியாக எனது மேல் கருணை கொண்ட கொழும்பு கனேடியா அவளை மருத்துவ பரிசோதனைக்கு போய் வரும்படி அறிவித்திருக்கிறார்கள். இவற்றை அறிந்ததும் இனி குறைந்தது இரண்டொரு மாதங்களில் சுபத்ரா கனடா வந்து விடுவாள் என்ற சந்தோஷம். அவள் வரும் முன் நல்ல வீடு பார்த்து வைக்க வேண்டும். தேவையான கிங் சைஸ் கட்டில், வீட்டுக்கு தேவையான சாமான்கள் வாங்க வேண்டும். நான் வேலைக்கு போனால் அவள் பொழுது போகாமல் வீட்டில் தனியாக இருப்பாளே என்பதற்காக 27 அங்குலம் டிவியும் விசிறியும் வாங்கினேன். ஊர் புதினங்களை அசல் யாழ்ப்பாணத்துக்கு தமிழில் கேட்கட்டும் என்பதற்காக தமிழ் வானொலிகளை ஒளிபரப்பும் ரேடியோ ஒன்றையும் வாங்கினேன். அதில் போகும் கலந்துரையாடல்களை கேட்டாவது ஊர் நினைவுகளால் அவள் கவலைப்படாமல் இருக்கட்டுமே என்பதற்காக. நான் புது வீட்டுக்கு போனபோது ஒன்றை மட்டும் முக்கியமாக கவனித்தேன். ஒரு ஈழத்தமிழ் குடும்பமாவது நான் வசிக்கும் மாடியில் வசிக்கக்கூடாதா என்பது எனது விருப்பம். பிறகு என்னையும் மனைவியும் கண்டுவிட்டு, நீங்கள் எந்த ஊர், ஊரில் அவரை தெரியுமா, இவரை தெரியுமா என்று சொந்தம் தேடிய பிறகு எனக்கு என்ன வேலை, என்ன சம்பளம் என்று எனது பயோடேட்டாவை கேட்கும் அளவுக்கு போய்விடுவார்கள். வசதி இருந்தால் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு மனைவியோடு வாருங்களேன் என்பார்கள். மேலும் எங்கள் குடும்பத்தை பற்றி விஷயங்களை அறிந்து கொள்ளவோ என்னவோ. இது எனது நண்பன் ஒருவனுக்கு ஏற்பட்ட அனுபவம். இதற்கு முன்னர் நான் இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டிடத்தில் வசித்தவர்களில் 60% தமிழ் குடும்பங்கள். கட்டிடத்துக்குள் நுழைந்ததும் மீன் பொரியலும் இறைச்சி மீன்கறி மணமும் தாளித்த வெந்தய குழம்பு வாசனையும் தான் மூக்கை தொலைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு அப்பார்ட்மெண்டில் கோயில் நடத்தி ஒரு பெண் சம்பாதிப்பதாக சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உருவந்து நடக்கப் போவதை சொல்வாளாம். அதுவும் பூஜைக்கு பின் வெகு விரைவில் அவள் தனி வீடு வாங்கி அங்கே போவதாக சொன்னார்கள். கனடாவில் கடவுள் பெயர் சொல்லி மக்களை ஏமாற்றி பிழைக்க தெரிந்தவர்கள் இவளை போல் பல பேர் உண்டு. அந்த பிரச்சனைகள் உள்ள கட்டிடத்தில் எனக்கு அப்பார்ட்மெண்ட் வேண்டவே வேண்டாம். எல்லா வீடுகளிலும் இருந்து வரும் வாசனைகள் ஒரு புதுவித கலவையாக்கி வயிற்றை குமட்டும் விதத்தில் கட்டிடத்தை தழுவும். அதனால்தான் அந்த மனமில்லாத 10 மாடி கட்டடத்தை பிடித்து 7வது மாடியில் உள்ள அப்பார்ட்மெண்ட் இலக்கம் 700க்கு என் மனைவியோடு வாழ தீர்மானித்தேன். கொண்டோ கட்டிடம் எனக்கு பிடித்து விட்டது. அண்டர் கிரவுண்டு கார் பார்க்கு, வாடகை மாதம் $1100. நான் பிறந்த தேதியும் 7. ஆகவே அப்பார்ட்மெண்ட் எண்ணும் என் மனதுக்குள் பொருந்திவிட்டது. அப்பார்ட்மெண்டில் 2 அறைகள். அதில் ஒன்று பெரிய படுக்கை அறை, மற்றது அளவில் அதைவிட சற்று சிறியது. அதை எனது கணினி அறையாக வைத்திருக்க தீர்மானித்தேன். சுபி வந்ததும் அவளுக்கு நானே கணினி பயிற்சி கொடுக்கலானேன். கணினி ஒன்றை வாங்கினேன். ஊர் செய்திகளை சுட சுட அறியட்டுமே என்பதற்காக இன்டர்நெட் வசதியும் ஒழுங்கு செய்திருந்தேன்.
அவள் ஊரில் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தால் இந்த வசதிகள் அவளுக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்று எனக்கு தெரியும். அவளை படிப்படியாக கனடிய வாழ்க்கை முறையோடு ஒத்துப்போகக்கூடிய ஆயத்தங்களை செய்திருந்தேன். அங்கு என்னவோ ஆர்மிக்கு பயந்து வாழ வேண்டிய நிலை. அப்பார்ட்மெண்டில் ஒரு பெரிய ஹால், வசதியான பால்கனி. அதில் நின்று பார்த்தா CN tower தெளிவாக தெரியும். இரவு நேரத்தில் டவுன் ரவுண்ட் கார்த்திகை விளக்கீடு போல் காட்சி அளிக்கும். ஹாலுக்கு பக்கத்தில் சமைப்பதற்கு எல்லா வசதிகளோடு சமையல் அறை. ஊரே போல் விறகு வைத்து கண் எரிய அடுப்பு மூட்ட தேவையில்லை. அரை மணி நேரத்தில் சமையல் செய்து விடலாம். 100 அடுப்புகளை கொண்ட சமையல் அடுப்பு. படுக்கை அறையோடு சேர்ந்து வசதியாக ஒரு வாஷ்ரூம். படுக்கை அறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஊரில் இருந்து திருமணமாகி விசா கிடைத்தது. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு பின்னர் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள் வர இருக்கும் என் மனைவிக்காக நான் வாங்கிய இருவர் வசதியாக உருண்டு படுக்கக்கூடிய கிங் சைஸ் கட்டில், அதற்கு பொருத்தமான தலையணைகள், கட்டிலுக்கு அருகே ஒரு பெரிய ஜன்னல். அதனால் அறைக்குள் நல்ல வெளிச்சம். அங்கிருந்து பார்த்தால் பக்கத்தில் உள்ள கொண்டோவில் நடப்பதை அவதானிக்கலாம். பக்கத்து வீட்டு ஜன்னல்களை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பல சிந்தனைகள் என் மனதில் மோதிக்கொள்கின்றன. காதல், பரிதாபம், மனித அபிமானம், நட்பு இப்படி பல தோன்ற அந்த ஜன்னல்கள் துணை போகிறது. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளா என்று எதிர்நீச்சல் படத்தில் வரும் நகைச்சுவை பாடல் என் மனக்கண் முன் அப்படியே ஜன்னலை கொண்டு வந்து நிறுத்துகிறது. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்த அவளுக்கும் கணவனுக்கும் இடையே ஏற்படும் ஊடல்களை எப்படி ரசிக்க முடிகிறதோ அதே போன்று ஜன்னலூடாக பக்கத்து வீட்டில் நடப்பதை பார்ப்பதில்தான் என்ன சிலிசிலிப்பு. சுபியும் சவுகார் ஜானகி போல் பாடத் தொடங்கி விடுவாளோ? பெரும்பாலும் குடும்பங்களுக்கு பக்கத்து வீட்டில் நடப்பதை பற்றி அறிவது என்றால் தனி சுகம்தான். காரணம், தமது வாழ்க்கை தரத்தோடு ஒப்பிட்டு பார்த்து திருப்திப்படுவதற்காகவோ அல்லது அவர்களது குடும்ப வாழ்க்கையை தங்களது தாம்பத்திய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கவோ அல்லது அவர்கள் நல்ல வசதி உள்ளவர்களாக அவர்கள் இருந்தால் உறவாடி பணம் உதவி பெறுவதற்காகவோ இருக்கலாம். பக்கத்து வீட்டில் காப்பி, சர்க்கரை, அரிசி, மிளகாய் வாங்குவதில் கூட பலருக்கு தனி சுகம் காண்பார்கள். இரவல் வாங்கியது திரும்பவும் கொடுக்கப்படுமா என்பது சந்தேகம்தான். தாயத்தில் வீட்டு ஜன்னலை விட வேலியில் அடுத்த வீட்டில் நடப்பதை விடுப்பு பார்ப்பதற்கெனே உருவாக்கப்படும் ஓட்டை ஒருவித ஜன்னலாக பயன்படுத்துகிறது. வதந்திகளை உருவாக்க அவை துணை போகிறது. பக்கத்து வீட்டுக்கு யார் வந்து போகிறார்கள், குளிக்கும் போது நிர்வாணமாக குளிக்கிறார்களா இல்லையா, அதுவும் பக்கத்து வீட்டில் ஒரு பருவ பெண் இருந்தால் அங்கு வரும் ஆடவர்களை கணக்கெடுக்க அந்த வேலியில் போட்ட ஜன்னல் பெரிது துணை போகிறது. கனடாவில் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்களில் நடப்பதை ரசிக்கும் ஜீவன்களும் உண்டு. இந்த ஜன்னலூடாக என் வீட்டில் நடப்பதை யாரும் பார்க்க கூடாது என்பதற்காக தடித்த கர்நீல நிறத்தில் தடித்த கேர்டனல்ஸ் போட்டிருந்தேன். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு அறைக்குள் நடப்பது தெரியாது. ஹாலில் உள்ள ஜன்னலுக்கும் அதே மாதிரி கேர்டன்ஸ் போட்டிருந்தேன். எல்லாம் என் மனைவி வர முன் நான் செய்த ஏற்பாடுகள் தான். அவள் வந்ததும் என் நண்பர்களுக்கு ஒரு விருந்து கொடுக்க வேண்டும்.
சுபியை அறிமுகப்படுத்த வேண்டும். அவள் எனது நல்ல நண்பர்களின் குடும்பத்துடன் மட்டுமே பழக வேண்டும். இங்கு இருக்கும் அவளது தூரத்து சொந்தக்காரர்களுக்கு அவள் வருவது தெரியக்கூடாது. தெரிந்துவிட்டால் ஊரிலிருந்து வரும்போது அந்த சாமான் கொண்டு வா, இந்த சாமான் கொண்டு வா என்று பட்டியல் போட்டு சுபியை பாரம் தூக்க வைத்து விடுவார்கள். என் பெற்றோருக்கு அறிவித்து விட்டேன். அவள் இங்கு வரும் விஷயம், பிரயாணம் செய்யும் திகதி பற்றி ஊரில் ஒருத்தருக்கும் மூச்சு விடக்கூடாதென்று. ஒரு பாடாக சுபி கனடாவுக்கு தேரசைவது போல் வந்து சேர்ந்தாள். ஏர்போர்ட்டில் அவளை நானும் என்னோடு வேலை செய்யும் என் நண்பன் மகேஷும் அவனின் மனைவியும் வரவேற்பதற்காக போயிருந்தோம். சுபி ஜீன்ஸில் வருவாள் என்று எதிர்பார்த்த எனக்கு சேலை உடுத்து வந்த சுபியை என்னால் உடனடியாக அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. சற்றும் தோற்றத்தில் மாறி இருந்தாள். வெயிட் போட்டிருந்தாள் போல் எனக்கு தெரிந்தது. என்ன சுபி, கொஞ்சம் வெயிட் போட்டீர்கள் போல தெரிகிறது. வரமுன் மாமியின் சமையலை ஒரு பிடி பிடித்திருக்கிறள் போல் தெரிகிறது என்றேன் நான். அவள் வந்தும் வராதோமாய். எனது மனைவி மெலிந்திருப்பதை விரும்புகிறவன் நான். அப்படி ஒன்றுமில்லை, நீங்கள் தான் கல்யாணத்தின் போது இருந்ததிலிருந்து பார்க்க மெலிந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் அவருக்கு உங்கள் நினைப்பு தான் சுபி. பாவம், பல இரவுகள் நித்திரை இல்லை, நல்லாக சாப்பிடுவது கூட கிடையாது. நீ இனி சுவையாக ஊர் சாப்பாடு சமைத்து போடு என்று பதிலளித்தாள் மகேஷின் மனைவி. சுபி வந்து 2 நாளாகிவிட்டது. நாட்கள் போனது தெரியாது. அந்த 2 நாட்களும் என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டேன். பாவம், நீண்ட பயணத்தால் சுபி களைத்திருப்பாள் என்று அவளை நான் தொந்தரவு செய்யவில்லை. நான் என்ன மிருகமா? இவ்வளவு காலம் பொறுத்தது இன்னும் சில நாட்கள் பொறுக்க முடியாதா என்னால்? அந்த கிழமை முழுவதும் நான் லீவு போட்டிருந்தேன். சுபிக்கு சீரியஸில் நல்ல உடுப்புகள் வாங்க அழைத்து சென்றேன். ஒன்றாக போய் எனக்கு தெரிந்த ஒரு தமிழ் குரோசரி கடையில் மீன், மரகறி, பழங்கள், சரக்குத்தூள் வாங்கி வந்தோம். கடைக்காரர் என் மனைவியை கண்டதும் திருவி திருவி கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். எனக்கு அவர் கேள்விகள் பிடிக்கவில்லை. அவசர அவசரமாக ஷாப்பிங்கை முடித்துக்கொண்டு வீடு திரும்பினோம். வருகிற சனிக்கிழமை இரவு 4 குடும்பங்களுக்கு என் வீட்டில் விருந்து. உம்மை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தத்தான் இந்த ஏற்பாடு. நீ சமைக்க தேவையில்லை, இங்கே ஆர்டர் கொடுத்தால் நல்ல சாப்பாடு தயாராக இருக்கும். எங்களோட சேர்ந்து 14 பேருக்கு சாப்பாடு. நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை, களைத்து போய் வந்திருக்கிறாய். அவளின் தேக நிலை மேல் அக்கறை கொண்டவன் போல் சொன்னேன். சாப்பாடை பற்றி நான் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவள் திடீரென்று தன் வாயை இரு கையினால் பொத்திக்கொண்டு வாஷ்ரூமுக்குள் ஓடி போனாள். அடுத்த நிமிடம் அவள் வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டது. நான் பயந்து போனேன். என்ன சுபி, என்ன செய்கிறது? மத்தியானம் வெளியில் சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கொள்ளவில்லையா? அல்லது ஏர் கனடா சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகிவிட்டதா? அப்படி ஒன்றுமில்லை, எனக்கு ஒன்றுமில்லை, கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியா படுக்க விடுங்க என்றாள் பதற்றத்துடன். அவளை அணைத்தபடி படுக்கைக்குள் அழைத்து சென்று படுக்க வைத்தேன். திரும்பவும் அரை மணி நேரத்தில் ஓடிப்போய் வாந்தி எடுத்தாள். அவள் அடுத்து அடுத்து வாந்தி எடுத்தது எனக்கு பயம் வந்துவிட்டது. வா சுபி, இனி இதை டாக்டரிடம் காட்டாமல் விட முடியாது. ஹெல்த் கார்டு கிடைக்காட்டாலும் பரவாயில்லை. எனது தமிழ் டாக்டரிடம் சொன்னார், அவர் உடனடியாக கவனிப்பார்.
வர முடியாது என்று அடம்பிடித்த அவளை வற்புறுத்தி எனது குடும்ப டாக்டருடன் அழைத்து சென்றேன். டாக்டர் பரிசோதித்துவிட்டு ஒருவேளை வயிற்று குழப்பமோ என்று தீர்மானிக்க இரத்தம், யூரின் பரிசோதனைகளை உடனடியாக செய்ய சொன்னார். பக்கத்தில் இருந்த பரிசோதனை நிலையத்தில் உடனடியாக அதை செய்தோம். சுபி அன்று முழுவதும் பேய் அறைந்தவள் போல் இருந்தாள். அடுத்த நாள் டாக்டரின் கிளினிக்கில் எங்கள் இருவரையும் வரும்படி கால் வந்தது. என்ன பிரச்சனையா என்று பயந்தபடியே சென்றோம். டாக்டரின் அறைக்குள் போனதும் டாக்டர் உடனே கங்க்ராச்சுலேஷன் என்று தனது கையை நீட்டினார் என்னை பாராட்ட. என்ன டாக்டர், எதற்காக என்ன பாராட்டுகிறீர்கள்? நீ தந்தையாக போகிறாய், அதற்கு தான் என்றாள். எனக்கு பாரங்கள் ஒன்று என் தலையில் தூக்கி போடுவது போல் இருந்தது. திரும்பி பார்த்தேன் சுபியை. அவ மௌனமாக கீழே பார்த்தபடி இருந்தாள். என்ன டாக்டர் சொல்றீங்க? உமது மனைவி கருத்தரித்திருக்கிறாள். இப்பொழுது 3 மாத சிசு வளர்கிறது அவள் வயிற்றில். என்னால் டாக்டர் சொன்னதை ஜீரணிக்க முடியவில்லை. அந்த அறையில் உள்ள பொருட்கள் எல்லாம் சுழல்வது போல் இருந்தது. உண்மையாகவா டாக்டர்? எதை கண்டு சொல்கிறீர்கள்? நேற்று அவளை பரிசோதித்த நான் கண்ட அறிகுறிகளை வைத்து எனக்கு ஒரு சந்தேகம். அவளிடம் சில கேள்விகளை கேட்டேன். உனது மனைவி தந்த பதில்கள் எனக்கு சந்தேகத்தை தோற்றுவித்தது. பிளட் யூரின் பரிசோதனைகளை அவள் கர்ப்பிணி என்பதை ஊர்ஜிதம் செய்துவிட்டது. இனி உனது மனைவியை கவனமாக பார்த்து கொள்வது உனது பொறுப்பு. உம்மை நம்பி ஊரிலிருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கா. முதலில் அவளுக்கு ஹெல்த் கார்டை விரைவாக எடு. நான் நடுக்கத்தோடு பக்கத்தில் இருந்த சுபியை திரும்பவும் நோக்கினேன். அவள் ஒன்றும் தெரியாதவள் போல் தரையை பார்த்தபடி இருந்தாள். என்னால் நம்ப முடியவில்லை. கள்ளி சாதுவாக இருந்து என்னை நீ ஏமாற்றி விட்டாய். இதற்காகவா அவ்வளோ தூரம் வந்து உன்னை திருமணம் செய்தேன்? இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சையா? நான் மனதுக்குள் பெருமினேன். நான் தாலி கட்டினாலும் அவள் இன்னும் உடல் ரீதியாக எனக்கு சொந்தமாகவில்லையே. பின் குறிப்பு: இது ஒரு உண்மை கதையை அடிப்படையாக வைத்து கற்பனை கலந்து எழுதப்பட்டது. பெயர்கள் எவரையும் குறிப்பிடவில்லை. இக்கரையின் முடிவை வாசகர்கள் கையில் விட்டுவிட்டேன். கதாநாயகன் சுபியை ஏற்றுக்கொண்டானா? சுபி அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டாளா? விசா கிடைத்ததும் கனடா வர முன் ஊரில் சுபிக்கு நடந்தது என்ன?